என்னப்பா நீ இப்போ போய் காலங்காத்தாலே வந்து மௌத்தை பத்தி பேசுற, என்னப்பா நீ காலங்காத்தாலே வந்து பேசுற, இப்படி பேசினா வீடு வழங்குமா? காலங்காத்தாலே மௌத்தை பத்தி பேசினா வீடு வழங்குமா? அதெல்லாம் நமக்கு இப்போ வராதுப்பா. அதெல்லாம் வரும் நமக்கு வீடு கட்டி கல்யாணம் முடிச்சு அதுக்கப்புறம் படுக்கையில கிடக்கும் போது எழுபது எண்பது வயசுல தான் நமக்கு அந்த மௌத்தெல்லாம் வரும் அப்படின்னு ச- கூறக்கூடிய எத்தனையோ முஸ்லிம்கள் இந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், வமா ததரி நஃப்ஸம் பி ஐ அர்லின் தமூத். தாம் எங்கே மரணிப்போம் என்பதை எந்த உயிரினமும் அறியாது. சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சோதனை களமாக ஆக்கியுள்ள இந்த பூமியில் அவன் ஒரு விஷயத்தில் நமக்கு அடிக்கடி நினைவூட்டல் செய்கிறான், ஒரு விஷயத்தில் நமக்கு அடிக்கடி எச்சரிக்கை செய்கிறான் என்று சொன்னால் அது இந்த மரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தான். ஏன் என்று சொன்னால் நாம் தினம் தினம் கேள்விப்படக்கூடிய செய்திகளில் ஒன்றாக, நாம் தினம் தினம் செவியுறக்கூடிய செய்திகளில் ஒன்றாக இருப்பது என்ன? இன்னாருடைய மகன் இன்னார் மரணித்து விட்டார் என்பதுதான். நம்முடைய சகோதரர் மரணித்து விட்டார், நம்முடைய உறவினர் மரணித்து விட்டார், நம்முடைய நண்பர் மரணித்து விட்டார். இப்படிப்பட்ட செய்திகளைத்தான் நாம் தினம் தினம் கேள்விப்படுகிறோம். ஏன் இந்த விஷயத்தை அல்லாஹ் நமக்கு அடிக்கடி நினைவூட்டல் செய்கிறான் என்று சொன்னால், இன்றைக்கு எப்படி நம்முடைய சொந்தங்கள் மரணித்த செய்தி நமக்கு வந்து சேர்வதைப் போல் நிச்சயமாக நாளைக்கு நம்முடைய மரண மரண செய்தி நம்முடைய சொந்தங்களை போய் அடையும் என்பதற்காகத்தான். சிலரிடத்தில் இந்த மரண உபதேசங்களை பற்றி பேசப்பட்டாலோ அல்லது ஜனாசாக்களை பற்றியோ சகராத்துடைய வேதனைகள் பற்றியோ பேசப்பட்டால் அவர்கள் கூறக்கூடிய செய்திகள் என்னவென்று நாம் உத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்னப்பா நீ இப்போ போய் காலங்காத்தாலே வந்து மௌத்தை பத்தி பேசுற, என்னப்பா நீ காலங்காத்தாலே வந்து பேசுற, இப்படி பேசினா வீடு வழங்குமா? காலங்காத்தாலே மௌத்தை பத்தி பேசினா வீடு வழங்குமா? அதெல்லாம் நமக்கு இப்போ வராதுப்பா. அதெல்லாம் வரும் நமக்கு வீடு கட்டி கல்யாணம் முடிச்சு அதுக்கப்புறம் படுக்கையில கிடக்கும் போது எழுபது எண்பது வயசுல தான் நமக்கு அந்த மௌத்தெல்லாம் வரும் அப்படின்னு ச- கூறக்கூடிய எத்தனையோ முஸ்லிம்கள் இந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், வமா ததரி நஃப்ஸம் பி ஐ அர்லின் தமூத். தாம் எங்கே மரணிப்போம் என்பதை எந்த உயிரினமும் அறியாது. ஆனால் நாம் இன்று செய்வது என்ன? நாம் எப்போ மௌத்தாவோம், எப்போ நமக்கு மறுமை நாள் வரும் என்பதை நாம் ஒரு எப்படி இந்த சினிமாக்களில் ஹீரோ ஹீரோயின் வருவதற்கு ஸ்கிரிப்ட் போட்டு வைப்பார்களோ அதே போல் நமக்கு எப்போ மௌத் வருமோ அதற்கு நாம் ஸ்கிரிப்ட் போட்டு வைத்திருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆனால் படைத்த ரப்பு என்ன கூறுகிறார்? தாம் எங்கே மரணிப்போம் என்பதை எந்த உயிரினமும் அறியாது.
சூரா லுக்மானின் முப்பத்தி நாலாவது வசனம் இது. மேலும் கூறுகிறான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. சூரா நிசாவின் எழுபத்தி எட்டாவது வசனம். நீங்கள் எங்கே இருந்த போதும் மரணம் உங்களை வந்து அடையும், உறுதியான கோட்டைகளுக்குள் நீங்கள் இருந்தாலும் சரியே. ஆக நாம் எப்போ மரணிப்போம்னு தெரியாது, எந்த இடத்தில் மரணிப்போம்னு தெரியாது, எந்த நிலையில் மரணிப்போம் தெரியாது. ஆனா நமக்கு தெரிந்த ஒரே ஒரு விஷயம் என்ன? குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். ஒவ்வொரு உயிரும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும். ஆனால் இன்றைய முஸ்லிம் சமூகம் மரணத்தை மறந்து கொண்டுதான் வாழ்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யுபஅசு குல்லு அப்தின் அலா மா மதா அலைஹி. சஹீஹ் முஸ்லிமில் ஐயாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக பதியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அடியாரும் தாம் இறக்கும் போது இருந்த அந்த நிலையிலே எழுப்பப்படுவார். சற்று சிந்தித்து பாருங்கள். விபச்சாரம் செய்த நிலையில் மரணித்தவனுடைய நிலை எப்படி இருக்கும்? மது அருந்திய நிலையில் மரணித்தவனுடைய நிலை எப்படி இருக்கும்? தவறான படங்களை செல்போன்களில் பார்த்து கொண்ட நிலையில் மரணித்தவனுடைய நிலை எப்படி இருக்கும்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் எந்த நிலையில் மரணித்தோமோ அதே நிலையில் நாம் எழுப்பப்படுவோமா? பாவம் செய்து கொண்டு மரணித்தவருடைய நிலை எப்படி இருக்கும்? சற்று சிந்தித்து பாருங்கள். இப்படிப்பட்ட மது அருந்துவதும் விபச்சாரம் செய்வதும் பாவம் செய்வதும் இது எல்லாமே உலக ஆசைகள், உலக ஆசாபாசங்கள், உலகத்தின் அற்ப மயக்கங்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அக்ஷுரு திக்ரி ஹாதிமில் லதாத். தவறான ஆசைகளை தகர்க்கக்கூடிய மரணத்தை நீங்கள் அதிகம் நினைவு கூறுங்கள். ஒருவன் மரணத்தை முழுமையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த சுன்னா வழிமுறைப்படி நினைவூட்டுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு பாவம் செய்யக்கூடிய எண்ணம் கூட வராது, விபச்சாரம் செய்யும் எண்ணம் கூட வராது. ஆனால் இன்றைக்கு நாம் மௌத்தை அதிகமாக நினைவூட்டல் செய்கிறோமா? முதலில் நாம் நமக்கு மௌத்தை நினைவு நினைவு கூறுகிறோமா என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் மண்ணறைகளை சந்தியுங்கள், அவை நிச்சயமாக மறுமையை பற்றி உங்களுக்கு நினைவூட்டல் செய்கிறது என்றார். ஆனால் இன்றைக்கோ இந்த மண்ணறைகளை சந்திக்கக்கூடிய அந்த மொத்த கான்செப்டே மாறி போச்சு. பல பல விதத்தான காரியங்கள் அந்த மண்ணறைகளை சியாரத் செய்யக்கூடிய அந்த சமயத்தில் உருவாகி போச்சு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த சுன்னா வழிமுறைகள் படி ஒருவன் மன்னரைகளை சந்திக்கிறான் என்று சொன்னால், கபறுகளை ஜியாரத் செய்கிறான் என்று சொன்னால், அவை நிச்சயமாக அவனுக்கு மறுமையை பற்றியும் மௌத்தை பற்றியும் அவனுக்கு அதிகம் அதிகம் நினைவூட்டும் என்று உங்களுக்கும் எனக்கும் எச்சரித்தவனாக, உங்களுக்கும் எனக்கும் நினைவூட்டல் செய்தவனாக என்னுடைய இச்சிறு உரையை நிறைவேறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.